Hi friends, வணக்கம். Welcome to Edho Onnu Irukku channel. ரொம்ப நாளாக நாங்கள் வீடியோ போடாமலே இருந்தோம் ஆஹ் ஒரு சில காரணங்களால. இப்போ வந்து நாங்கள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஆன்மீக பயணமாக போகலாம் அப்படின்னு சொல்லி Cuddalore டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற தென்னம்பாக்கம் அழகர் கோயிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அது வந்து ரொம்ப அதிசயமான ஒரு கோயில் அது. அங்கே போயிட்டு அங்கே என்னென்ன இருக்கு, அங்கே என்னென்னலாம் பண்ணுவாங்க,
கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்க அங்க போய் சொல்றோம்.
ஆமா, ஸோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஸோ
இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் கிளம்பி எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து pondicherry க்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு பஸ் பிடிக்கணும். அது நாங்கள் போக போக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சென்னை டு pondicherry டிக்கெட் எடுத்தாச்சு. செம்ம ஜாலியாக மனிஷாவோட ஃபஸ்ட்டு ட்ரெயின் ட்ரிப் இது எப்படின்னு பார்க்கலாம். என்னடா இது ஃபஸ்ட்டு ட்ரெயின் ட்ரிப்பு அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா ஏகப்பட்ட கூட்டங்க. அன்ரிசர்வில் போனாலே இதுதான் பெரிய பிரச்சனை. எங்களால் உட்கார கூட முடியல, பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. தள்ளி விழாத குறை தான். அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு மனிஷாலாம் அழ ஆரம்பிச்சிட்டா, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி நாங்கள் குருவாஞ்சேரியிலேயே இறங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயின் தான் பயங்கர ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சரி ஓகே பஸ்ஸுலையாச்சும் கிளப்பிட்டோம், அந்த கோயில் எப்படியா பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்த இடம் தான் இந்த கிளாம்பாக்கம் புது பஸ் ஸ்டாண்டு. ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி பஸ்ஸோட ட்ராவல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு கிளாம்பாக்கம்லேருந்து pondicherry க்கு நம்ம அங்கே போயிட்டு அங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளாம்பாக்கம் வந்துட்டோம். ஆனால் செம்ம பசி, உள்ளே போய் ஏதாவது கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா என்னடா இது இவ்வளோ பெரிய குத்து விளக்கு அப்படின்னு மனுஷா பக்கத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற பசியில் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்த இடம் தான் இந்த கௌரி சங்கர் ஹோட்டல்ஸ், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்கு.
வந்ததுக்கு சாப்பிட வச்சு செய்யலாம்.
அவ சோகமா இருக்கா, ட்ரெயின் கூட்டமா இருக்கு.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு pondicherry பஸ் ஏறலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் பார்த்தா நைன்த்து பிளாட்ஃபார்மில் தான் பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நைன்த்து பிளாட்ஃபார்ம் எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டால் அதோ இருக்கு டாடி அப்படின்னு எங்கள் மனுஷா சொன்னால், சரி அப்படியே நடந்து போயிட்டு பஸ் இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு நாங்கள் போய் பார்த்தோம். ஒரு வழியாக பஸ்ஸு கிடச்சி பஸ்ஸில் ஏறி உட்காந்தா செம்ம டயர்டுங்க. இருக்கிற டயர்டில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். மனுஷாவும் ரொம்ப டயர்டாகி தூங்க ஆரம்பிச்சிட்டா பஸ்ஸுலேயே. சரி நம்மளும் அப்படியே தூங்குவோம் அப்படின்னு சொல்லி உள்ளே பார்த்தா ஒரு திருக்குறள் எழுதியிருந்தாங்க. சூப்பரான திருக்குறள், எனக்கு ரொம்ப பிடிச்ச திருக்குறள்.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
ஒரு வழியாக ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா மேல்மருவத்தூர் கிராஸ் ஆச்சு எங்கள் bus. Finally we reached Pondicherry. இதுதான் pondicherry யோட என்ட்ரன்ஸ். சூப்பராக ஒரு மூன்றரை மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறமா pondicherry ரீச் ஆகிட்டோம். pondicherry யிலேருந்து இன்னொரு பஸ் பிடிச்சி ஏம்பலம் அப்படின்ற ஊருக்கு வரணும். அப்புறம் ஏம்பலம்லேருந்து இந்த கோயிலுக்கு ஒரு ஆட்டோ வச்சு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏம்பலம்லேருந்து இந்த கோயிலுக்கு போகிற இடம் பார்த்தீங்கன்னா தென்னம்பாக்கம். இந்த தென்னம்பாக்கம் அப்படின்றது ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ளே ஒரு வயக்காடு நோக்கி சூப்பராக ட்ராவல் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போது இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், தென்னம்பாக்கம்.
எப்படியோ கஷ்டப்பட்டு ஊரெல்லாம் சுத்தி வந்திருக்கோம் நாங்க.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் ட்ரெயின் போனோம், ட்ரெயின் கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பஸ்ல போனோம். பஸ்ஸை பிடிச்சி ஏம்பலம்ன்ற ஒரு ஊர்ல வந்து அங்க இருந்து வந்திருக்கோம் ஆட்டோ பிடிச்சி.
ஆமாம்,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
pondicherry யிலேருந்து ஏம்பலம் வந்து எயிட்டீன் கிலோமீட்டர்ஸு, அங்கேருந்து இங்கே ஒரு டூ கிலோமீட்டர்ஸ், ஸோ டோட்டலாக டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும்.
அங்க ஆட்டோலாம் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுங்க, எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஆமாம், சென்னையிலேருந்து வரவங்க வந்து கண்டிப்பாக ஏமாந்துடாதீங்க, பஸ்லேயே வாங்க, பஸ்ஸு ஈஸியாக இருக்குது.
ஓகே, இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போலாம்.
உள்ளே போகலாம்.
Friends, இதுதான் தென்னம்பாக்கம் அழகர் கோயிலோட என்ட்ரன்ஸ். உள்ளே வரும்போதே அந்த வாய்க்காடு நோக்கி பச்சை பசேல்னு வரும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இங்கே பார்த்தீங்களா, இந்த கோயிலுக்கான ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொம்மைங்க தான். சுற்றி எவ்வளோ பொம்மை இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதில் என்ன அப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நல்லா படிச்சுட்டு டாக்டர் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டாக்டர் பொம்மையை வந்து செஞ்சு இந்த கோயிலில் வச்சிடணும். இங்கேயே வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி இங்கே.
நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வித்தியாசமான ஒரு சிலை, என்னடா அது அப்படின்னு பார்த்தா ஒரு டேரக்டரோட சிலை. யாரா இது டேரக்டர் ஆகணும்னு வேண்டி டேரக்டராக சிலையை வச்சுருக்காங்களே அப்படின்னு நம்ம பார்த்தா நம்ம ஆர்ஜே பாலாஜியோட சிலைங்க அது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப கிட்ட வந்து இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ சிலைங்கன்னு மட்டும் பாருங்களேன். ஸோ இது வந்து யார் யாரெல்லாம் வேண்டி அவங்களோட ஆசைகள்லாம் நிறைவேறிச்சோ அதை அப்படியே வந்து செஞ்சிடுவாங்க. ஸோ இந்த இந்த படம் பார்த்தீங்க, இந்த சிலையை பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமா இந்த பொம்மையை செஞ்சு வச்சுருக்காங்க.
இந்த உலகத்துல நம்ப முடியாத அதே சமயத்துல ஆச்சரியப்பட வைக்கிற பல மர்மங்கள் இருக்கு. கடவுள் நம்பிக்கை அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்மள மீறின சக்தி கண்டிப்பா இருக்கு. கடவுளின் நேர்மறை சக்தி அமானுஷ்யம் நிறைஞ்ச தீய சக்தியை அழிக்க என்னைக்குமே தயங்கினதில்லை. மனிதனோட வேண்டுதலும் அதன் பிராய்ச்சித்தமும் அதனோட பலன்களும் மர்மத்தை உள்ளடக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி மக்களோட வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அதையே பொம்மையா செஞ்சு சிலை வைக்கிற பழக்கம் கடலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அழகர் சித்தர் கோவில்ல இருக்கு. pondicherry யில இருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தமிழக எல்லை பகுதியில இருக்குது தென்னம்பாக்கம். சுத்தி வயல்வெளிக்கு நடுவுல அழகர் சித்தர் கோவில் அமைஞ்சிருக்கு. ஊர் எல்லையில அமைஞ்சிருக்க இந்த கோவிலுக்கு பல ஊர்கள்ல இருந்து மக்கள் வருவாங்க. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்தது அழகர் சித்தர் கோவில். அழகர் சித்தர் என்ற ஒருவர் இந்த கோவில்ல இருக்க அழகுமுத்து ஐயனாரை வழிபட்டு வந்ததாகவும் பிற்காலத்துல கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிணத்துல அழகர் சித்தர் ஜீவசமாதி அடைஞ்சதா வரலாறு சொல்லப்படுது. மத்த கோவில் மாதிரி இல்லாம இந்த கோவில்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வினோதமான வழிபாட்டு முறை இருக்கு. பக்தர்கள் அவங்க வேண்டுதலை சீட்டுகளா எழுதி அங்க இருக்கக்கூடிய அழகுமுத்து ஐயனார் கத்தியில கட்டுவாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா என்ன ஆகணும்னு வேண்டிக்கிட்டாங்களோ அதையே சிலையா செஞ்சு வைக்கிற பழக்கம் ரொம்ப வருஷமாவே இந்த கோவில்ல இருக்கு.
அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எவ்ரி மண்டே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு திங்கக்கிழமையும் ஸ்பெஷல் பூஜை நடக்கிறதுனால திங்கக்கிழமை மட்டும் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது அப்படின்னு. இதுவே நீங்கள் திங்கக்கிழமை வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கூட்டமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வாங்க சொல்கிறாங்க. அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து இந்த மஞ்சள் துணியில் கட்டி கொடுப்பாங்க. அதை நம்ம வீட்டு வாசலில் மாட்டிக்கலாம். நம்ம நினச்சது நடந்ததுக்கப்புறமா அதை மறுபடியும் எடுத்துடலாம். அது அது வரைக்கும் அந்த வாசல்லேருந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மூணு எலுமிச்சம்பழத்தில் இன்னொரு எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்னா வெளியில் வந்து ஒரு சூளம் இருக்கும். அந்த சூளத்தில் சொருகிட்டு நம்ம வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றிட்டு வந்தீங்கன்னா அப்படின்னா ரொம்ப பலன் அளிக்கும்.
ஐயனா கோயில் சாதாரண ஒரு கிராம கோயில். ஐயனா கோயில் ஊர்ல உலக்கி சத்தம் உரல் சத்தம் கேட்காத இடம்னு சொல்லுவார்கள். இது ஆதி காலத்துல ஒரு காடாக இருந்தது. இந்த கோயில்ல ஒரு கால பூஜைகள் பண்ணுவார்கள். ஒரு வேளை வந்து விளக்கு ஏற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு போனா அதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்க. இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது அழகர் சித்தர்னு தெரியாது, ஒரு பெரியவர் எதிர்க்க வந்தார். பூசாரி விளக்கை தண்ணி ஊற்றிட்டு போனார். அப்ப ஐயா பெரியவர் இங்க ஊர் இருக்கிற இடமா போய் தங்கி இங்க தங்கறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதனால அவரும் போயிட்டார். இந்த அழகர் சித்தர் வந்து உள்ள வந்து ரொம்ப நாளா அந்த ஆலமரம் காடு இல்லையா, யாரும் வரமாட்டாங்க. ஒரு கால பூஜை தானே, யாருமே வரமாட்டாங்க. காலங்கள் கடந்து சென்று விட்டது. ஐம்பது அறுபது வருஷம் ஆகி போச்சு, ரொம்ப வயசாகி போன தோற்றம். அப்ப பகவானும் பூஜை செய்ய வந்தார் பூசாலி. அப்ப பூசாலிக்கு தரிசனம் கொடுத்தார் அந்த வயசான கிழவர். அப்ப பார்த்தார், அறுபது வருஷம் முன்னாடி பார்த்த வயசான பெரியவரும் தரிசனம் கொடுத்தார். பொந்துல உட்காந்து பெரிய ஆலமரத்து பொந்துல பாம்பு சருபெல்லாம் மேலே ஏறுற மாதிரி ஐயனார் மாதிரி காட்சி கொடுத்தார். அவர் ஊர் மக்களை போய் கூப்பிட்டு வந்தார். அப்ப வந்து யாரு ஐயா, நீங்க யாரு, என்ன என்ன ஊருன்னு கேட்டாங்க. யாருக்கும் எந்த பதில் சொல்ல, சிரிச்ச வண்ணத்தோட உனக்கு என்ன வேணும் கேள், இந்த பதிலோட நிறுத்தினார். அப்ப அந்த காலத்துல விவசாயங்கள் ஆடு கோழி இதுதான், படிப்பு இதெல்லாம் இல்லை. அதனால எல்லாரும் எனக்கு திடீர் திடீர்னு ஆடு சாவுது, கோழி சாவுது, மாடு சாவுது, இந்த மாதிரி அவர்கிட்ட சொல்ல விபூதி பிரசாதத்தை கொடுத்து மூன்று முறை ஐயனை வந்து தரிசனம் செய்தால் அந்த இதெல்லாம் தீர்ந்துடும் சொன்னார். பயிர் விவசாயம் ஏறலைன்னா, இங்கே வந்து விவசாயம் ஏறலைன்னா இந்த வருஷ வருஷம் மாட்டு பொங்கலுக்கு எல்லாரும் பொங்கல் பண்ணிட்டு தண்ணி வந்து வச்சு எடுத்து போய் கொள்ளு தெளிச்சா விவசாயம் சேமமாக இருக்கும்னு சொன்னார். அதில் எல்லாரும் வந்து இன்னைக்கும் பொங்கல் தண்ணி தெளிச்சிட்டு எல்லாரும் வந்து ஐயனை வணங்கிட்டு தண்ணி இங்கேருந்து எடுத்துட்டு செல்வாங்க. இங்கே இருக்கிற பொம்மைகள் எல்லாம் நேர்த்தி கடன் நடந்து முடிஞ்ச பிறகு வீடு கட்டணும், கல்யாணம் ஆகலை, வேலை வாய்ப்பு, இது மாதிரி குழந்தை இல்லாதவர்கள் இங்கே வந்து இருபத்தி ஏழு நாள் விரத வழிபாடு இருக்க சொல்லி எலுமிச்சம்பழம் சாப்பிட சொல்றோம். நேர்த்தி கடனாக இங்கே இருக்கிற சிலைகள்லாம் செய்யப்படுகிறது. எல்லோரும் வந்து தென்னம்பாக்கம், Cuddalore மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகர் சித்தர் ஆலயத்தை வந்து குழந்தை இல்லாத தம்பதிகள், கல்யாணம் ஆகாதவர்கள், இது மாதிரி கோரிக்கை பரிகார ஸ்தலம் என்று வழங்கப்படும் இந்த தென்னம்பாக்கம் கிராமத்திலே. அதனால எல்லாரும் வந்து அழகருடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ இந்த மரத்துக்கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிட்டு கட்டினீங்க அப்படின்னா அதுவும் நிறைவேறும் அப்படின்னு ஒரு ஐதீகம். கண்டிப்பாக நிறைவேறினதுனால தான் இவ்வளோ கட்டியிருக்காங்க. சுற்றி வந்து லட்சக்கணக்கான பொம்மை இங்கே பாருங்கள், அங்கே காமிச்சு இல்லைங்களா? ஸோ அதே மாதிரியே இங்கேயும் வந்து ஏகப்பட்ட பொம்மை இருக்குது. கோவிலை சுற்றியே பொம்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கே பார்த்தாலுமே பொம்மை தான் இருக்குது. ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி உங்களோட வேண்டுதல்களை வந்து இந்த பேப்பரில் எழுதி இந்த ஐயனார் கத்தியில் வந்து சுற்றி வைப்பாங்க. அப்படி அங்கே கட்ட முடியாதவங்க இந்த மரத்துலேயே வந்து நம்ம கட்டிக்கலாம். ஸோ அது எல்லாமே ஒரே பலன் தான், எல்லாமே நிறைவேறும்.
வணக்கம், என் பேர் ஐயனார். இங்கே தன்னார்வலராக ஒரு வருடம் வேலை செஞ்சுட்டு வரேன். இந்த பொம்மை செய்தத்தில் இந்த அழகர் சித்தராலயம் Cuddalore மாவட்டம் தென்னம்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்திருக்குது. சுமார் ஒரு ஐநூறு ஆண்டுகள் மேலே இது பழமையான கோவில். இங்கே அழகமுத்தையனார் பொற்கலை பூரண சாமியும் பின்புறத்தில் அழகர் சித்தர் என்பவர் வாழ்ந்ததாகவும் பிற்காலத்தில் அந்த இருந்த கிணத்துல அவர் ஜலசமாதி அடைஞ்சதாகவும் கூறப்படுது. இந்த கோயிலுக்கு வரவங்க குழந்தை பாக்கி இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, வீடு கட்ட முடியாதவங்க, பல்வேறு வகையான நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆலயத்தில் வந்து சீட்டுகளாக எழுதி தங்களுடைய கோரிக்கைகளை கட்டுவாங்க. கட்டி மூன்று வாரம் இந்த ஆலயத்துக்கு வந்து போன பிறகு அந்த கோரிக்கைகள் அனைத்தும் கண்டிப்பாக ஐயா அருளால் நிறைவேறும். அதன் பிறகு தாங்கள் என்னென்ன சம்பந்தமான வேண்டுதல்களை எழுதி கட்டினாங்களோ அதே மாதிரியான பொம்மை செஞ்சு வைக்கிற பிரார்த்தனை முறை தான் இங்கே நடைபெற்று வருது. திருமணம் ஆகிறவங்க திருமண கோலத்தோடவும், குழந்தை ஆண் குழந்தை பிறக்கிறவங்க ஆண் குழந்தை மாதிரியும், பெண் குழந்தை பிறக்கிறவங்க பெண் குழந்தை மாதிரியும், டாக்டர், போலீஸ், வக்கீல், ஜட்ஜி போன்ற தன்னுடைய எந்தெந்த சம்பந்தமான வேலைகளை எழுதி கட்டினாங்களோ அதே மாதிரியான சிலைகளை செய்து வச்சு இங்கே வழிபாடு நடத்துகிறாங்க. இங்கே வாரந்தோறும் திங்கட்கிழமையில ஐயாவுக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் திங்கட்கிழமைகளை இங்கே கூடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் சித்திரை முதல் திங்கள் திருவிழா, அழகர் கோயில் திருவிழா இந்த Cuddalore மாவட்ட அளவில் மிகப்பெரிய திருவிழாவாக இருக்கிறது. பல்வேறு கணக்கான மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுவதால் இங்கு தினந்தோறும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நன்றி.
இது வந்து அழகர் சித்தரோட ஜீவ சமாதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த அழகர் சித்தர் கோயிலுக்கு மறக்காமல் உங்கள் ஃபேமிலியோடு வாங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தால் அதை வந்து இதில் நிறைவேற்றிட்டு போங்க. இதுக்கப்புறமா என்னால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா இதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை, மழையில் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கு நைட்டு தான் போய் சேர்ந்தோம். அதனால எங்களால் கண்டினியூ பண்ண முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், edho onnu irukku சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான்.